அனைவருக்கும் வணக்கம். சுமார் 40 ஆண்டு கால கோரிக்கை இந்த நியூட்டன் ரயில்வே பாலம் LC 81 எனப்படும் நியூட்டன் ரயில்வே பாலம் 2016 கிட்டத்தட்ட 7 ஆண்டு காலம் நீண்ட போராட்டத்துக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாட்சியில் சுமார் 18.5 கோடி மதிப்பீட்டில் இந்த பாலம் தரைப்பாலமாக, அண்டர் கிரவுண்ட் பாலமாக அமைப்பதற்கு டெண்டர் விடப்பட்டு பூஜையும் விடப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் மழையின் காரணமாக அண்டர் கிரவுண்ட்ல தண்ணி தேங்கி இருந்ததுனால பணிகளை சுமார் 3 மாத காலம் துவங்கப்படாமல் இருந்த நிலையில் சிலர் நீதிமன்றம் சென்றதால் அப்பணி அன்று கைவிடப்பட்டது. சுமார் 2 ஆண்டு காலத்துக்கு பிறகு 2018 மாண்புமிகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது அதே இதுக்காக அண்டர் கிரவுண்ட் பாலத்தை ஓவர் பிரிட்ஜா கன்வெர்ட் பண்றதுக்கு ஆய்வு பணிகள்லாம் மேற்கொண்டு இடம் கையகப்படுத்தும் சுமார் 17 கடைக்காரர்களும் நிலம் கையகப்படுத்துறதுக்கு அன்னைக்கு ஆய்வுகளை மேற்கொண்டு பணிகளை செய்து வந்தோம். 2019 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ அதையும் இவங்க வந்து ஒரு வாக்குறுதியா வேற கொடுத்தாங்க. நாங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்த தருணத்துல நாடாளுமன்ற தேர்தல் கதிரானந்த் அவர்கள் நிற்கும் போது டெண்டர் விடப்பட்ட பணியவே நாங்க வந்தவொடனே உடனே துவங்குறோம்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. நாங்க சொன்னோம் அண்டர் கிரவுண்டு கேன்சல் ஆகி தான் ஓவர் பிரிட்ஜா கன்வெர்ட் பண்றோம். ஏன்னா அண்டர் கிரவுண்ட் தண்ணி இருக்கு, நீர்வழி பாதையா இருக்கு, என்னைக்குமே இது பிரச்சனை, ஓவர் பிரிட்ஜா கட்டலாம். ஓவர் பிரிட்ஜுக்கு சும்மா எப்பவுமே ஒரு ஹைவேஸ் ஓவர் பிரிட்ஜ் கட்டணும்னா ஹைவேஸ் ரயில்வேல எந்த இதுனாலும் சுமார் இந்த பக்கம் ஒரு 300 மீட்டர் ஆச்சு மினிமம் இருக்கணும், 500 மீட்டர் தேவைப்படும் ரெண்டு புறமும் இணைக்கிறதுக்கு. இங்க அவ்வளவு இடம் இல்லை அப்படின்றதுனால அன்னைக்கு ஆய்வுகள்லாம் மேற்கொண்டு 3 திட்டங்களை செயல் வடிவில் அன்னைக்கு தயார் பண்ணி கொடுத்தோம். 2021 ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இவங்க செஞ்சு கொடுப்பேன்னு சொன்ன வாக்குறுதி இன்னைக்கு வரைக்கும் செய்யவே இல்லை. 2019 நாடாளுமன்ற தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாங்க. 2021 சட்டமன்ற தேர்தல் அப்போ இன்றைய முதல்வர் இதே சிஎல் ரோட்ல வந்து வாக்குறுதியா கொடுத்தாரு, இந்த பாலத்தை நாங்க உடனே கட்டி கொடுப்போம்னு. நாடாளுமன்ற உறுப்பினராகவும் போனாரு, அப்பயும் வேலை நடக்கல. சிஎம்ஆவும் ஆயிட்டாரு, இப்பயும் அவர் செய்யல. உதயநிதி அவர்கள் தனியா வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. இதுக்கு நிறைய ஆய்வுகள்லாம் மேற்கொண்டாங்களே தவிர்த்து 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடி, 2021 எலெக்ஷனுக்கு அப்புறம் இங்க ஒருத்தர் கூட வரவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் இத்தனை வாட்டி ஏவாவேல் அவர்கள் இங்கே முனிசிபாலிட்டி நகராட்சி அலுவலகத்துக்கு எதிர்த்தாப்புல கிட்டத்தட்ட ஒரு 20 வாட்டியாச்சும் வந்திருக்கிறார். ஒரு வாட்டி கூட இந்த ரயில்வே அவர் தான் இந்த துறை அமைச்சர். இன்னைக்கு வரைக்கும் இதை வந்து பார்க்கல, எதுவும் செஞ்சு கொடுக்கல. எங்க மேல நீங்க இப்போ கூட நண்பர் கேட்ட மாதிரி நீங்க ஏன் ஆர்ப்பாட்டமா செய்யல அப்படின்றதெல்லாம் இதை செஞ்சோம்னா ஒரு அண்டர் கிரவுண்ட் வந்த பாலத்தை நாங்க தான் வந்து தண்ணி வருது. அது ஒண்ணு. சுமார் இங்கே 200 மீட்டர்ல தான் அந்த ஏரி இருக்கு. 30 ஆண்டு காலம் அந்த ஏரியில தண்ணி இல்லாம இருந்துச்சு. புரட்சி தமிழர் அவர்கள் அன்னைக்கான குடிமராமத்து திட்டத்தின் மூலமா தான் 30 ஆண்டு காலம் கழிச்சு அந்த ஏரிக்கு தண்ணி, இன்னைக்கு வரைக்கும் அந்த ஏரியில தண்ணி இருக்கு.
அதை நீங்க பார்க்கலாம் எல்லாருக்கும். அது டிஆர்எம்க்கு ஒரு ஜிஎம்க்கு நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கி அவருக்கு பேசணும், எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்தோம். மொத்த ஸ்கெட்சை எடுத்துட்டு போய் கொடுத்துருக்கேன், ஏரியோட ஸ்கெட்சு, இருக்கிற பாலத்தோட ஸ்கெட்ச் எல்லாமே கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதை கேன்சல் பண்ணி உங்களுக்கு இங்கேயே இதே இடத்துல வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்தார். அண்டர் கிரவுண்ட் வந்து சாத்தியம் இல்லை, சுமார் 300 மீட்டருக்குள்ள, அதுவும் என்ஹெச் பக்கத்துலேயே இருக்கிற இடத்துல செய்ய முடியாதுன்னு சொன்னார்.
பேரன்பிற்க
பட் இவங்க அதே திட்டத்துக்கு அண்டர் கிரவுண்டுக்கு ஜிஓ பாஸ் பண்ணி ஒரு 36 கோடி இந்த அரசாங்கம் கொடுத்தோம்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க.
வாணியம்பாடி பகுதியை சார்ந்த பொதுமக்களுக்கும் வணிகர் சங்கங்களை கூட்டமைப்பை சேர்ந்த அனைத்து தரப்பு வியாபார பெருந்தகர்களுக்கும் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் என்கின்ற
அவர் சொல்லிட்டு போன 3வது மாசம் இவங்க அந்த ஜிஓ பாஸ் பண்றாங்க. ஸோ இவங்களோட செயல் வடிவம், செயல் திட்டம் என்ன இருக்கு, என்ன சிந்தனை எதுவுமே இது மேல இல்லை. பணம் மட்டும் வாங்கணும். ஏன்னா அந்த 17 கடைக்காரர்களை ஒரு ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் ஒருவர் 2 கோடி ரூபாய் கிட்ட வருது அப்படின்னு.
நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற பொதுமக்களுக்கும் பொதுமக்கள் பிரச்சனைக்கும் நாங்கள் குரல் கொடுப்போம் என்று இங்கே எத்தனைத்தோட வணிகர் சங்கங்களை கூட்டமைப்பை சார்ந்திருக்கின்ற அனைத்து வாணியம்பாடி நகரத்தில் இருக்கின்ற வணிக பெருங்குடி மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒரு தலைவருக்கு துணையாக இங்கே ஒரே குரலாக வேண்டும் வேண்டும்
இதுல என்ன உண்மை இருக்கு என்னன்னு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் தான் எங்களோடது. எங்களுக்கு ஓவர் பிரிட்ஜா இருக்கட்டும், அண்டர் கிரவுண்டா இருந்தாலும் அதுக்கான சேஃப்டி மெஷர்ஸோட நீர்வழி பாதையா இருந்தா 2 இது தண்ணி போறதுக்கு ஒண்ணு, கடல்லையே பாலங்கள்லாம் கட்டிட்டு போற டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்து போச்சு. நீங்க அப்படியே கொடுக்கறதுனால அதுக்கான இது எக்ஸ்ட்ரா பண்ணலாம், அதை பண்ணி கொடுக்கணும் தான் எங்களோட தாழ்மையான கோரிக்கையோட. திருப்பி இன்னொரு நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த கட்டம் இன்னும் 3 மாசத்துல வருது. திருப்பி பொய் வாக்குறுதியோட முடிக்காம தயவு செஞ்சு மக்களை ஏமாத்தாம வஞ்சிக்காம இதை செஞ்சு கொடுக்கணும்னு இந்த நேரத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினராக கோரிக்கை வைக்கிறோம். நிச்சயமா, ஏன்னா ஊடகத்தை சார்ந்து நிறைய பேர் பொதுமக்கள் பேட்டி கொடுக்கும் போதும் முதல் கோரிக்கையா வச்சது இதுதான். சுமார் ஒரு நாளைக்கு கல்லூரி செல்லும் மாணவர்களும் பள்ளி செல்லும் மாணவர்களும் 20,000 பேர் மாணவ செல்வங்கள் மட்டுமே இந்த பக்கம் போறாங்க. அதே மாதிரி முனிசிபாலிட்டி அலுவலகமா இருக்கட்டும், இந்த பக்கம் தாலுகா ஆபீஸ், கோர்ட்டு, ஹாஸ்பிட்டல் எல்லாம் இந்த பக்கம் தான் இருக்கு. ஸோ இந்த பக்கம் ஒரு நாளைக்கு சுமார் 1 லட்சம் பேர் இந்த பக்கம் வந்துட்டு போறாங்க. நியூ டவுன்ல இருந்து இந்த பக்கம் ஆலங்காயத்துல இருந்து வாணியம்பாடியே மொத்தமே 2 கிலோமீட்டர் தான் என்ஹெச்ல இருக்கிறது. இந்த பாஸ் பண்ணாதான் வாணியம்பாடி நகரத்துக்கோ இந்த பக்கம் மல்லகுண்டா வரைக்கும், திம்மாம்பேட்டை, மாதகடப்பா, குப்பம், ஆந்திரா போற வரைக்கும் இந்த பக்கம் வரணும். இந்த பக்கம் ஜமுனாமத்தூர், காவலூர், இது ஒரே ஒரு கேட் தான் இந்த சைடு. இல்லையா சுத்திட்டு வரணும், 16 கிலோமீட்டர் சுத்தணும். இது நீண்ட நாள் கோரிக்கை. எல்லா செயல் வடிவமும் எல்லா திட்டங்களும் நாங்க செயல்படுத்தி கூட இவங்க ஒரு விஷயத்தையுமே செய்யலன்றதுதான் இப்ப எங்களோட பிரச்சனை. மக்களுக்கு அதை நான் புரிய வச்சிருக்கேன். அதனாலதான் எல்லா கட்சியும் சார்ந்த எல்லா வணிகர்களும், தொழில் செய்யும் வணிகர் ஆளுங்கட்சிக்கு எதிர்த்தாப்புல இன்னைக்கு வந்து கடையெல்லாம் அடைச்சிட்டு வந்து உட்காந்துருக்காங்கன்னா, நாங்க ஆட்சியில இருக்கும் போது ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்கன்னா தான் எங்களை எதிர்த்து பண்ற மாதிரி. ஸோ வந்து நாங்க இதெல்லாம் செஞ்சு கொடுத்து இவர் செய்யவே இல்லைன்றதுனால தான் ஊர்ஜிதப்படுத்தல. இந்த கேஸ் போடுறவங்க எல்லாம் யாருன்னு யோசிச்சு பாருங்க, ஃபைல்லாம் எடுத்து செக் பண்ணி பாருங்க. டிஎம்கே இருக்கிறவரே தான் கேஸ் போட்டு அன்னைக்கான வர வேண்டிய பாலத்தை நிறுத்தினாங்க. ஏன் நீங்க இருக்கிறவங்க உங்க கட்சிக்காரர் தானே, தப்பு பண்ணியிருக்கா, வேணாம்ப்பா, ஊருக்கு தேவை, இஸ்லாமியர்களுக்கு தேவை, இந்துக்களுக்கு தேவை, கிறிஸ்துவர்களுக்கு தேவை, இது இருந்தாதான் ஊர் வளரும்னா உண்மையிலேயே ஆட்சியில இருக்கவன் அன்னைக்கு செஞ்சிருக்கலாம். நாங்க இந்த பாலத்தை கொண்டு வரும்போது கேஸ் போட்டது அவங்க தான். எங்கிட்ட எல்லா மொத்தம் கேஸ் ஃபைல்ஸ் இருக்கு.
இது போன்ற ஒரு நல்ல
இதுல இருக்கிறாங்க அந்த வழக்கு தொடர்ந்த 4 பேருமே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.